கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா நாச்சியார் கோயிலில் சீனிவாச பெருமாள் திருக்கோயிலில் சீனிவாச பெருமாளும் வஞ்சுளவல்லி தாயாரும் தம்பதி சமேதராய் திருமண கோலத்தில் நின்ற நிலையில் அருள்பாலிப்பதால் இங்கு தாயாருக்கென்று தனி சன்னதி இல்லை. 108 வைணவ தலங்களில் 20வது திவ்ய தேசமாகவும் சோழ நாட்டு திருப்பதிகள் 40இல் 14வது திவ்ய தேசமாகவும் போற்றப்படுகிறது. இத்தலத்தில் ஆண்டுதோறும் மார்கழி தெப்போற்சவம் 10 நாட்களுக்கு சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டும் கடந்த 16ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி தினமும் பல்வேறு வாகனங்கள் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. முக்கிய நிகழ்ச்சியான 8ஆம் நாளான இன்று வைகுண்ட ஏகாதசி முன்னிட்டு சீனிவாச பெருமாள் வஞ்சுளவல்லி தாயார் முத்தங்கி அலங்காரத்தில் மங்கள வாத்தியங்கள் முழங்க பட்டாச்சாரியார் பாசுரங்கள் பாட பரமபத வாசலை கடந்து வந்தார். அவருடன் ஏராளமான பெண்கள் உட்பட நூற்றுக்கணக்கான பரமபத வாசல் கடந்து வந்தனர். பிரகார உலா வந்த சாமியை தரிசனம் செய்தனர். நாளை 9ஆம் நாளான 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தெப்போற்சவமும், 10ஆம் நாளான 25ஆம் தேதி சப்தாவரணமும், நிறைவாக 11ஆம் நாள் 26ஆம் தேதி விடையாற்றியுடன் இவ்வாண்டிற்கான மார்கழி தெப்போற்சவமும் இனிதே நிறைவு பெறுகிறது.